ஆண்டவர் இல்லம் ஆனந்த வெள்ளம் வாராய் திருக்குலமே.
நம் வேண்டுதலெல்லாம் கேட்டிட அழைத்தார், இனி எல்லாம் நலமே.
நம் வேண்டுதலெல்லாம் கேட்டிட அழைத்தார், இனி எல்லாம் நலமே.
இறை ஆசி பெற்றோரே வாருங்கள், அவர் அருள்மொழி கேளுங்கள். இறை ஆசி பெற்றோரே வாருங்கள், அவர் அருள்மொழி கேளுங்கள்.
அன்னையின் அன்பு பக்தர்களே, உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். நல்லவர்தம் உள்ளம் கருவூலம். எனவே கருவூலத்திலிருந்து வெளிவருவை அனைத்தும் கருவாகத்தான் இருக்க முடியும். உங்கள் உள்ளத்தில் என்ன இருக்கின்றதோ அதுதான் வெளிப்படும். நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை, கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை. எனவே நம்முடைய உள்ளத்தை நல்ல கருவூலமாக மாற்ற வரம் கேட்டு பலியில் இணைவோம்.
ஆண்டவரே ஆண்டவரே இரக்கமாயிரும்.
திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பிற்குரியவர்களே, பாவிகளை மீட்க இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்தார். அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான். ஆயினும் கடவுள் எனக்கு இரங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள இருப்போருக்கு நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் முழு பொறுப்பை காட்டினார். அழிவில்லாத கண்ணுக்கு புலப்படாத எக்காலத்துக்கும் அரசராயிருக்கின்ற ஒரே கடவுளுக்கு என்றென்றும் மாண்பும் மாட்சியும் உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கியனையின் அன்பு பக்தர்களே, இதனுடைய கணாகணம் மூன்று நிலை. கடவுளை போற்றுங்கள். கடவுள் தான் எல்லாத்துக்கும். அவருடைய நாமத்தை உச்சரியுங்கள். இரண்டாவது, அவருடைய மாட்சியை, அவருடைய வல்லமையை, அவருடைய ஆற்றலை, அவர் சக்தியை போற்றுங்கள். ஏன்னா அவர் இரக்கமுள்ளவர். நான் பாவி, பாவியிலும் பெரும் பாவி. யாருன்னா பவுலடியார். பாவிகளை மீட்க கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். அதுக்கு யாரா சாட்சினா நான் தான். அப்போ இயேசு எவ்வாறு இந்த உலகத்திற்கு பாவிகளை மீட்க வந்தாரோ அவர் என்னை மீட்டார். அப்ப நான் தான் பாவிகள்ல முதன்மையான பாவி. கடவுள் எனக்கு இரங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்மாதிரியாக இயேசு கிறிஸ்து என்னையே தேர்ந்தெடுத்தார். சில பேரால பேசாம இருக்கவே முடியாது. அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றது. நேரம் நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, புகழ்ந்து பேசுவாங்க. உங்களை மாதிரியா, நீங்க வல்லவர், நல்லவர், எப்படிப்பட்டவர். அது ஒன்று அவங்களுக்கு வந்து பதில் இதுதான், விவிலிய வார்த்தை. அவங்க ஒரு 2 ஸ்டெப்பு 3 ஸ்டெப்பு கூட போயிருக்க மாட்டாங்க. அப்படி என்னென்ன அவர்கள் புகழ்ந்து பேசினார்களோ அப்பொழுதும் அப்படியே நெகட்டிவாக மாறிடும். குண்டு, அணுகுண்டு அப்படியே அவங்கள உடைச்சி செதைச்சி சின்னாபண்ணமாக்கிறோம். அவங்கள குறித்து கவலைப்படாதீங்க. என்ன செய்ய பாவம், அவங்களுக்காக வேண்டிக்க. ஆண்டவரே, உம் அடியாரின் குற்றங்களை மன்னித்திரள உம்மை வேண்டுகிறோம். எங்கள் செயல்களால் உமக்கு உகந்தவர்கள் ஆகிட இயலாத நாங்கள். அப்படியே கன்னத்துல அரைகிற மாதிரி ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, டேய் நீ டெய்லி கோயிலுக்கு வர்ற, டெய்லி சாமி கும்பிடுற, ஜெபமாலை சொல்ற, எல்லாம் பண்றியல்ல, இதனால ஒரு புண்ணியம் இல்லை. அடுத்த பாரா, நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவர் என கூப்பிடுகின்றீர்கள்.
என் வார்த்தைகளை கேட்டு அவர்படி செயல்படுற எவனோ அவன் தான் அடித்தளத்தை வீடு கட்டியிருப்பான். அவர் என்ன சொல்றார்? பவுலடியார் நான் பாவிங்கிறாரு. பாவியாக என்னை உயர்த்தினார் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் உயர்த்தி இருக்கிறார். கடவுளுடைய இரக்கம் பெரியது. இந்த வாரம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா பகைவரை, நம்மை இகழ்த்துரைப்பவர்களை, நம்மை வசை சொல் பாடுவர்களுக்கு என்ன பதில்னா கடவுள் தான் பதில். நம்மளால ஒண்ணுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய இயற்கை அது. இதுல என்ன கொடுமைன்னா, psychologically the people those who are talking about others, அந்த கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் அது அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. That is their nature. That is what the Bible, that is what the gospel says. அடுத்தவர்களை பற்றி குறை கூறி பழித்துரைத்து இடித்துரைப்பவர்களுடைய இயற்கையே அதுதான். உள்ளத்து நிறைவே வாய் பேசும். அவங்க உள்ளத்துல என்ன இருக்குதோ அதுதான் வரும். அங்க இல்லாத எப்படி வரும்? வராது. அப்போ அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம்? அதனாலதான் அவர் பயங்கர கோபத்துல சொல்றார், இவனுடைய சொல்லும் செயலும் வித்தியாசமாக இருக்கிறது. இவன் ஒன்று சொல்றான், ஒன்று செய்யறான், நேரா ஒன்று பேசுறான், பின்னாடி இப்படி பேசுறான். போப்பு சொல்றான், இது வந்து பாம். எனவே யார் யார் தங்களுடைய உள்ளத்தில் நல்லது வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் நல்ல வீட்டை கட்டியிருக்கிறாங்க. ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாரும் நம்ம உணர்றோம், ஆனா அவர் மாதிரி உணர்றது கிடையாது. அந்த செகண்ட் அவர் உணர்ந்தார், பவுலுடைய உணர்ந்தார் என்று அவர் புனிதராக இருக்கிறார். உலகம் அவரை போற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே நாமும் அத்தருணத்தில் நம்மளுடைய தவற்றை உணர்ந்து வாழ்கின்ற போது கடவுளுடைய இரக்கம் கிடைக்கும். அப்போ அந்த சங்கீத ஆசிரியரை போல நாமும் புகழ்வோம். என்னைக்கு நாம் உணராமல் இருக்கின்றோமோ அதுவரை நாம் செய்கின்ற பக்தி முயற்சிகளால் எந்த பலனும் இல்லை. ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவர் கொடுப்பனெல்லாம் செயலில் காட்டுங்கள். உங்களுடைய செயல்களே என்னை பார்த்தீங்கல்ல, என்னை நம்ப மாட்டீங்கல்ல, அங்க பாரு, குருடன் பார்க்கிறான், செவிடன் கேட்கிறான், ஊமை பேசுறான், என்ன தச்சன் மகன் சொல்றல்ல, டே நான் தச்சன் மகன் தான்டா, நீ நம்பாட்டி போ, என்னைய நம்பாட்டி என் செயலை பார்த்தாவது நம்பு, நடக்குது இல்ல, பொழுது நடக்குது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை பொருட்டாவது நம்பாமல் என் செயல்களை பொருட்டாவது என்னை நம்புங்கள். என்ன கடவுள் பேசுறார். The Spirit of the Lord is with me. ஆண்டவருடைய ஆவி என் மேலே, அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார் என்று சொல்லுகிறார். எனவே நம்முடைய உள்ளத்தை நல்ல கருவூலமாக மாற்ற வரம் கேட்டு ஜெபிப்போம்.
பம பம கம பம பம கம பம பம கரி சரி நிசா.
உள்ளதெல்லாம் தந்தவரே, உயிரோடு உள்ளவரே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததையே தருவதுதான் நியாயமா? நீ தந்ததையே தருவதுதான் நியாயமா?
உள்ளதெல்லாம் தந்தவரே, உயிரோடு உள்ளவரே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததையே தருவதுதான் நியாயமா? நீ தந்ததையே தருவதுதான் நியாயமா?
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
புனித ஆரோக்கிய ஆசி பெற மண்டியிட்டு மன்றாடுவோம். ஆற்றலும் அன்புமிக்க இயேசுவை கையிலேந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையே, இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால் குடத்தை பொங்கச் செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க வையும். இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நடக்க இயலாத சிறுவனை நடக்க வைத்தது போல இவர்களையும் எழுந்து நடக்க வையும். இவர்கள் துன்பக்கடலில் தத்தளித்து தடுமாறும் போது போர்ச்சுகீசிய மாலுமிகளை கரை சேர்த்தது போல இவர்களையும் கரை சேர்த்தருளும். வரம் பெற்று தரும் புனித ஆரோக்கியனின் ஆசி உங்களோடு என்றும் தங்குவதாக. May Jesus touch you and heal you through the loving hands of his dear mother, Our Lady of Vailankanni. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.